உரையாற்றுவார்கள். காலை 9 மணி முதல் தொடங்கும்.
Testing, hello.
அடுத்ததாக மாநாட்டு திறப்பாளர் கழக பொதுச் செயலாளர் இனமான பேராசிரியர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
Testing, hello.
மலைக்கோட்டை நகரம் விழா கோலம் பூண்டு அகில இந்தியாவிலே உள்ள அரசியல் தலைவர்களையும் கூர்ந்து கவனிக்க செய்திருக்கிறது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு எழுச்சியோடு நடைபெறுகிற இந்த 10வது மாநில மாநாட்டினுடைய தலைவர், தமிழ் இனத்தினுடைய தலைவர், உலக தமிழர்களெல்லாம் நம்பிக்கை வைத்திருக்கிற தலைவர் கலைஞர் அவர்களே, கழகத்தினுடைய பொருளாளர், மகாநாட்டினுடைய பொருளாளர், இளைஞரணியினுடைய தலைவர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களே, காதில் விழுதா? இந்த மகாநாட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமை கழகத்தினுடைய முதன்மை செயலாளர், துணை பொதுச் செயலாளர்கள் துரைமுருகன் அவர்களே, துரைசாமி அவர்களே, சற்குண பாண்டியன் அவர்களே, இன்று காலையில இருந்து பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றி இருக்கின்ற கழகத்தினுடைய முன்னணி தோழர்களே, நாளைய மாநாட்டிலே கலந்து கொண்டு பேச இருக்கின்ற தோழமை கட்சிகளுடைய தலைவர், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் தலைவர் காதர் மொய்தீன் அவர்களே, விடுதலை சிறுத்தைகளுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் என்னுடைய அருமை நண்பர் கி. வீரமணி அவர்களே, புதிய தமிழர் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்களே, தோழமை கட்சி தலைவர்களே, நாளைய தினமும் பல்வேறு தலைப்புகளில் உரையாற்றிருக்கின்ற கழகத்தினுடைய தோழர்களே, இந்த மாபெரும் மகாநாட்டினுடைய வரவேற்பு குழு தலைவர் எனது அன்புக்கும் பாராட்டுக்குரிய மாவட்ட செயலாளர் முன்னாள் அமைச்சர் KN Nehru அவர்களே, அவருக்கு துணையாக இருந்த அண்டை மாவட்ட செயலாளர்கள் அருமை நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞரணி தம்பிமார்களே, மகளிரணி சகோதரிகளே, இந்த சிறப்பான மகாநாட்டினை திறந்து வைக்கிற ஒரு அரிய வாய்ப்பு எனக்கு வழங்கப்பட்டதற்காக என்னுடைய உளமார்ந்த நன்றியினை தலைவர் அவர்களுக்கும் கழக நிர்வாகிகளுக்கும் வரவேற்பு குழுவினருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். உண்மையாகவே திராவிடர் இயக்கத்தினுடைய மகாநாடுகளில் 1943வது ஆண்டு நடைபெற்ற ஒரு மகாநாட்டில், சிதம்பரத்தில் நடைபெற்ற மகாநாடு, அந்த மகாநாட்டிலே நான் உரையாற்றியிருக்கிறேன். மாணவராக இருந்து உரையாற்றினேன். அதற்கு முன்னால் திருவாரூரில் நடைபெற்ற மகாநாட்டினை, நீதி கட்சி மகாநாட்டினை பார்க்க நான் சென்றிருக்கிறேன். அதற்கு பின்னர் பல திராவிட மாணவர் மகாநாடு, திராவிட இளைஞர் மகாநாடு, திராவிடர் கழக மகாநாடு, திராவிட முன்னேற்ற கழக மகாநாடு, அப்படி ஏறத்தாழ 30-40க்கு மேற்பட்ட மகாநாடுகளில் நான் பங்கேற்றிருக்கிறேன். ஆனால் இன்றைக்கு காண்கிற இந்த மகாநாட்டை போல இன்னொரு மகாநாட்டை என் வாழ்நாளில் நான் பார்த்ததில்லை. இப்படி ஒரு மகாநாடு, வெள்ளம் போல் தமிழர் கூட்டம், வீரங்கொள் கூட்டம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு நீங்கள் இங்கே திரண்டு வந்து இந்த மகாநாட்டை திறப்பித்திருக்கிறீர்கள். இவ்வளவு பெரிய மகாநாட்டை கூட்டுவதற்கு நேருவனுடைய உழைப்பும் காரணம், கழக தலைவர் கலைஞருடைய எழுத்தும் காரணம். கலைஞர் தீட்டிய 6, 7 மடல்கள், 7 மடல்களில் இந்த மகாநாட்டினுடைய முக்கியத்துவத்தை அவர் எடுத்து விளக்கி, கடந்த கால மகாநாடுகளுடைய சிறப்புகளை எல்லாம் எடுத்து கூறி, எனது அருமை உடன்பிறப்புகளை உங்களை எல்லாம் நான் மகாநாட்டை எதிர்பார்க்கிறேன் என்று கலைஞர் எழுதினார். அந்த எழுத்தை படித்து பார்த்து வந்து திரண்டிருக்கிற மக்கள் ஏராளம். ஒவ்வொரு மடலுக்கும் லட்சக்கணக்கான பேர் இந்த மகாநாட்டிலே வந்து குழுமி இருக்கிறீர்கள். உங்களையெல்லாம் பார்க்கிற போது நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இரும்பூது என்று சொல்வார்களே, அப்படி இரும்பூது அடைகிறேன். இந்த மகிழ்ச்சி இன்னும் எத்தனை மாநாடுகளுக்கு நான் பெற முடியும் என்று நான் எண்ணி பார்க்கிற போது இந்த மகிழ்ச்சி எனக்கு நிறைவான வாழ்வை தருகிறது. உலகத்திலே மனிதனாக பிறந்தவன் வாழ்க்கையிலே ஒரு பெரிய லட்சியத்தை அடைய வேண்டும் என்று சொல்கிற போது ஜென்ம சாபல்யம் என்று வடமொழியிலே சொல்வார்கள். பிறந்ததன் பலன். அதை போல எண்ணி பார்த்தால் தலைவர் அவர்களே, நான் பிறந்ததனுடைய பலனை இந்த மகாநாட்டை பார்த்து பேசுகிற போது நான் பெற்றிருக்கிறேன். உங்களையெல்லாம் பார்க்கிற போது எனது அருமை உடன்பிறப்புகள், லட்சிய வீரர்கள், கழக தோழர்கள், கஷ்ட நஷ்டங்களை ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், கொள்கையை உணர்ந்தவர்கள், தந்தை பெரியாரை போற்றுகிறவர்கள், பேரறிஞர் அண்ணா வழியிலே வந்தவர்கள், கலைஞருடைய அருமையை உணர்ந்தவர்கள் என்று எண்ணுகிற போது நான் உள்ளபடியே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த மகிழ்ச்சியோடு உங்களை எல்லாம் வாழ்த்துகிறேன். நான் தெரிவிக்க விரும்புகிறேன், தயவுசெய்து அமைதியாக இருந்தால், எனக்கு சற்று உடல்நல குறைவு இல்லையானால் உட்கார்ந்து கொண்டு பேச மாட்டேன், மன்னித்துக் கொள்ள வேண்டும். அப்படி உட்கார்ந்து கொண்டு பேசுகிற போது கொஞ்சம் பேச்சு தடைப்படுகிறது. இந்த மாநாட்டுக்கு வந்திருக்கிறவர்களை பார்த்து நான் கேட்கிறேன், திராவிட முன்னேற்ற கழக முதல் மாநாட்டுக்கு வந்தவர்கள் யாராவது இருந்தால், கலைஞரை தவிர யாராவது இருந்தால் தயவுசெய்து கைதூக்குங்கள். முதல் மாநாட்டுக்கு வந்தவர்களாக இருக்க முடியாது. வந்தவர்களாக இருந்தால் 80 வயதுக்கு மேல் ஆக வேண்டும். இரண்டாவது மாநாட்டுக்கு வந்தவர்கள் இருந்தால் இங்கே முரசொலியிலே அடிக்கடி கட்டுரை எழுதுகிற கயல் தினகரன் அவர்களும் மணவை வரதராஜன் பி அவர்களும் எனக்கு ஒரு கடிதம் எழுதினார். அந்த கடிதத்தில் அவர் தெரிவித்தார்கள், கயல் தினகரன் நானும் அவர் வரதராஜன் இரண்டாவது மாநில மாநாட்டுக்கு வந்திருந்ததாகவும், அப்படி வந்திருந்த போது அந்த மாநாட்டிலே திருவாடுதுறை ராஜரத்னம் அவர்கள் இசை விருந்து வழங்கியதாகவும், நாதஸ்வர கச்சேரி இசை வழங்கியதாகவும், கலைவாணர் NSK அவர்கள் அந்த மாநாட்டிலே கலந்து கொண்டதாகவும், கலைவாணர் அவர்கள் ராஜரத்னம் அவரிடத்தில் இருந்த உரிமை காரணமாக அவருடைய வெத்தலை பாக்கு பெட்டி எடுத்து அவரே வெத்தலை போட்டுக் கொண்டதாகவும் அந்த காட்சியெல்லாம் எழுதி அப்படி ஒரு மகிழ்ச்சியான காலம். திராவிடர் இயக்கத்திலே உள்ளவர்கள் ஒருவரை ஒருவர் மதிக்க, ஒருவரை ஒருவர் ஆதரிக்க, ஒருவருக்கொருவர் பற்றாக வளர. இன்னும் சொல்ல போனால் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன், அந்த காலத்திலே திராவிடர் இயக்கத்தில் இருந்த நம்முடைய அண்ணா அவர்கள் பெரியாருடைய செயலாளரை போல இருந்த எஸ் குருசாமி அவர்களை அத்தான் என்று தான் அழைப்பார். எஸ் குருசாமி அவர்கள் அண்ணா அவர்களை அண்ணா என்று அழைப்பார்கள். எஸ் வி லிங்கம் அவர்கள் அண்ணா என்று அழைப்பார்கள். எஸ் வி லிங்கத்தை அண்ணா அவர்கள் அத்தான் என்று அழைப்பார்கள். அப்படி அத்தான், மாமன், மைத்துனர் என்ற முறை வைத்துக் கொண்டு இந்த இயக்கம் வளர்ந்தது. சுயமரியாதை இயக்கத்தினுடைய தொடக்க காலத்தில் பற்று, பாசம், ஒருவருக்கொருவர் நேசம், நாம் எல்லாம் சேர்ந்து ஒரு மகத்தான லட்சியத்தை அடையப் போகிறோம் என்ற மனப்பான்மை, வீரர்களாக உலா வந்தார்கள். இந்த இனத்தை காப்பாற்றுவதற்கு நடை போடுகிறோம் என்ற எண்ணத்தோடு வந்தார்கள். அந்த உணர்வு இன்றைக்கு நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே இருக்கிற இளைஞர்களாக இருக்கிற தம்பிமார்களுக்கு அந்த உணர்வு வேண்டும். நான் வெறும் அரசியல் கட்சி அல்ல, 40க்கு 40 நாமே என்று சொல்லக்கூடிய அளவுக்கு வெற்றி பெற வேண்டும் என்று கருதினாலும் அது அரசியல் நோக்கத்திற்காக அல்ல. அரசியல் நோக்கத்தை விட சமுதாய நோக்கம் மிகப்பெரிய நோக்கம். அந்த வகையில் இந்த இனத்தை காப்பாற்ற வீழ்ச்சியுற்ற தமிழகத்தில் எழுச்சி வேண்டும், விசையொடிந்த தேகத்தில் வன்மை வேண்டும் என்ற அந்த உணர்வோடு அந்த எழுச்சியை ஏற்படுத்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு பாடுபட்டுக் கொண்டிருக்கிறது. சமுதாயத்துக்காக கலைஞருடைய எழுத்துக்களை படித்தால் அரசியல் ஒரு பகுதி தான், சமுதாயம் இன்னொரு பகுதி. அவருடைய கலை தொண்டை பார்த்தால் கலை தொண்டு அத்தனையும் சமுதாயத்துக்காகத்தான். அவருடைய அருமையான சிறுகதைகளை பார்த்தால் சமுதாயத்துக்காகத்தான். அவருடைய எழுத்து சமுதாயத்தை தூக்கி நிறுத்துகிறது அண்ணா வழியிலே. எனவே நான் உங்களையெல்லாம் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன், ஒரு மகத்தான லட்சியத்திற்காக திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடுகிறது. அந்த மகத்தான லட்சியம் நிறைவேற வேண்டுமானால் நாம் கட்டுப்பாட்டோடு, பேரறிஞர் அண்ணா சொன்னதைப் போல நாம் எல்லாம் ஒரு கட்டுப்பாட்டோடு, கடமை உணர்ச்சியோடு, நாட்டுக்கு நாம் என்ன செய்தோம் என்ற எண்ணத்தோடு, நம்மால் ஒரு பெரிய பயன் இயக்கத்திற்கு கிடைக்க வேண்டும் என்ற ஆசையோடு நாம் பணியாற்ற வேண்டும். உள்ளபடி உங்களிடத்திலே சொல்ல விரும்புகிறேன், தோழர்களே, நம்மை விட தொன்மையான ஒரு சமுதாயம் இந்த உலகத்திலே இல்லை. தமிழர்களுக்கு முன்னாலே பிறந்தவன் எவனும் இல்லை. முதல் மனிதன், மனிதனாக தோன்றிய முதல் மனிதனில் 4,000 ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்ததற்கு அடையாளம் இருக்கிறது. அந்த எலும்பு கூடு ஆராயப்பட்டிருக்கிறது. அந்த முதல் மனிதனுடைய வழியிலே வந்தவர்கள்தான் தமிழர்கள். ஆரியர்களெல்லாம் நேற்று பிறந்தவர்கள். முதல் இனம் தமிழ் இனம், திராவிட இனம். அந்த இனத்தினுடைய இனத்தார் பேசிய மொழி தமிழ் மொழி. அந்த மொழி உலகமெல்லாம் பரவி இருக்கிறது. அந்த தமிழ் நம்முடைய தாய்மொழி என்பதை விட வேறு கிடையாது. நான் உங்களிடத்திலே பணிவோடு தெரிவிக்க விரும்புகிறேன், நான் தமிழின் அருமையை உணர்ந்ததை விட மேல்நாட்டிலிருந்து வந்த டாக்டர் கால்டுவெல் அவர்கள் தமிழின் அருமையை உணர்ந்தார்கள். தமிழ் இலக்கியத்தினுடைய பெருமையை நான் உணர்ந்ததை விட ஜி. போப் உணர்ந்தார். தமிழ் இலக்கணத்தினுடைய அருமையை வீரமா முனிவர் என்னை விட அதிகமாக உணர்ந்தார். என்ன காரணம் என்றால், அவர்களெல்லாம் ஆய்வு கண்ணோடு தமிழை பார்த்தார்கள். தமிழ் போல ஒரு மொழி அவர்கள் உலகத்தில் எங்கேயும் பார்க்க முடியவில்லை. தமிழனுடைய தொன்மை, தமிழனுடைய மேன்மை, தமிழனுடைய இலக்கிய சிறப்பு, தமிழன் கண்ட காதல் வாழ்வு, தமிழன் கண்ட புற வாழ்வு அத்தனையும் அவர்கள் பாராட்டினார். எனவே அப்படிப்பட்ட தமிழ் நமக்கு சொந்தம். அந்த தமிழை வடமொழியாளர்கள், ஆரிய கலாச்சாரத்திற்கு சொந்தக்காரர்கள் அந்த காலத்தில் தாங்கள் ஆதிக்கம் பெற வேண்டுமானால் தமிழை தாழ்த்த அவருடைய வடமொழி தேவ பாஷை, நம்முடைய தமிழ் மொழி நீச பாஷை. ஆண்டவனுக்கு உகந்தது வடமொழி, மனிதனுக்கே ஏற்காதது தமிழ் மொழி. திருக்குறள் பிறந்த தமிழ் மொழி நீச மொழி. பக்தர்கள் விரும்பக்கூடிய தேவார திருவாசக திருவாய்மொழி பிறந்த தமிழ் மொழி நீச மொழி. தொல்காப்பியம் பிறந்த தமிழ் மொழி நீச மொழி. வடமொழியாளர்களுக்கே எழுத்து வரிசையை தந்த தமிழ் மொழி நீச மொழி. வடமொழி தேவ பாஷை. அது ஏன் அப்படி சொன்னார் என்றால், அந்த காலத்தில் பிராமண ஜாதிக்கு ஆதிக்க வேண்டும் என்றால் வடமொழிக்கு உயர்வு வேண்டும்.
அவர்கள் படிக்கக்கூடிய வடமொழியை நாம் படிக்கக்கூடாது, சூத்திரர்கள் படிக்கக்கூடாது, வடமொழி படிக்கக்கூடாது, வேதத்தை காதால் கேட்கக்கூடாது, சாஸ்திரத்தை சொல்லக்கூடாது. இன்னும் சொல்ல போனால் பிராமணர்களுக்கு உரியதாக இருக்கிற எதையும் மற்றவர்கள் பயிலக்கூடாது. அப்படி நம்மை சூத்திரர்கள் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிலை. நான் உங்களுக்கு புரிவதற்காக சொல்கிறேன். நம்முடைய கலைஞர் அவர்கள் செம்மொழி மாநாட்டுக்காக எழுதிய பாட்டில் பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று தொடங்குகிறாரே, அது தமிழனுடைய நெறி. ஒன்றே குலமும் ஒருவனே தேவன், அது தமிழ் நெறி. ஜாதி இரண்டொழிய வேறில்லை, அது தமிழ் நெறி. ஜாதிகள் இல்லையடி பாப்பா, அது தமிழ் நெறி. அந்த ஜாதி வடமொழியாளர்களாலே திணிக்கப்பட்டு வைதிகத்தாலே வளர்க்கப்பட்டு மேல் ஜாதி கீழ் ஜாதி பிராமணர்களை தொடங்கி பறையன் வரையில் பிரித்து வைத்தவர்கள் அவர்கள். நம்மிடத்திலே குலங்கள் இருந்தன. குலங்கள் என்பது அடையாள பெயர்கள். குலங்கள் இருந்ததை தவிர எந்த குலமும் உயர்ந்த குலம் அல்ல, எந்த குலமும் தாழ்ந்த குலம் அல்ல. அவர்களை கேட்டால் பிரம்மாவனுடைய படைப்பு என்பார்கள். அந்த பிரம்மாவே தமிழுக்கு அப்புறம்தான் பிறந்தான். பிரம்மாவே ஆதி காலத்தில் கிடையாது. இன்னும் சொல்ல போனால் விவேகானந்தர் சொல்கிறார், ஆண்டவன் ஒருவன் இருக்கிறான் என்பதே கூட சமஸ்கிருத வேதத்திலே இருக்கிற காரணத்தால் தான் ஆண்டவன் இருக்கிறான் என்று சொல்லக்கூடியவர்கள் வேத போதிகள். எனவே ஆண்டவன் இருப்புக்கு வேதத்தை சான்று காட்டுகிறவர்கள். எனவே அவர்கள் பிரம்மாதான் படைத்தான், முகத்திலிருந்து படைத்தான் பிராமணர்களை, தோளிலிருந்து படைத்தான் சத்திரியர்களை, தொடையிலிருந்து படைத்தான் வைத்தியர்களை, பாதத்திலிருந்து படைத்தான் சூத்திரர்களை. பிரம்மாவுக்கு வேற வேலையே கிடையாதா? இப்ப அவன் உடம்புல இருந்து படைப்பானா? அவன் உடம்புல 4 இடத்துலையும் 4 ரத்தம் ஓடுமா? பிரம்மா உள்ளபடியே யோகியனாகிய ஒரு ஆண்டவனாக இருந்தால் அவனுக்கு 4 முகம்ங்கிறார்கள். அந்த 4 முகத்திலே ஒவ்வொரு முகத்திலே ஒரு ஜாதி படைத்ததாக கூட சொன்னான். ஆனால் ஏன் இப்படி சொன்னார்கள் என்று கேட்டால், பிராமணனை உயர்த்த சூத்திரனை தாழ்த்த. ஒரு பெரிய உண்மை, நீங்கள் தயவு செய்து நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உலகத்திலே முதல் முதலாக திருமண வாழ்க்கையை கண்டவன் தமிழன். காதலை கண்டவன், இல்லறத்தை கண்டவன், அதனுடைய சிறப்பை கண்டவன். ஆனால் தமிழனுக்கு திருமண உரிமை கிடையாது. சமஸ்கிருத சாஸ்திரத்திலே அவர்கள் எழுதி வைத்ததிலே சூத்திரருக்கு திருமணம் கிடையாது. என்ற சூத்திரன் அடிமை, அடிமையாக இருக்க ஆண்டவனால் படைக்கப்பட்டவன் என்று சொல்லப்பட்டவன். எனவே சூத்திரனுக்கு திருமணம் கிடையாது. சூத்திரன் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்தால் சேர்க்கை.
அமெரிக்காவில் இருந்த நீக்ரோ அடிமைகளுக்கு என்ன நிலைமை இருந்ததோ அதை விட கேவலம். அப்படி தமிழனை கேவலப்படுத்தியவர்கள் அந்த கலாச்சாரத்தை நாம் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று எதிர்ப்புத்தான் திராவிட இனம். நாம் திராவிட இனம் என்பதற்காக மற்ற எந்த இனத்தையும் வெறுக்கவில்லை, தாழ்வாக நினைக்கவில்லை. ஆனால் திராவிட இனம் எவ்வளவு மதிப்புக்குரியதாக இருந்தது, எவ்வளவு உயர்ந்த நாகரிகத்தை பெற்றிருந்தது, எப்படி உலகத்தாரெல்லாம் பாராட்டக்கூடிய தகுதியை நாம் பெற்றிருந்தோம், அந்த நாகரிகம் எப்படி வீழ்த்தப்பட்டது. வைதிகம் நம்மை வீழ்த்தியது, வர்ணாசிரம தர்மம் நம்மை அடிமையாக்கியது, புரோகிதம் நம்மை முட்டாளாக்கியது, பஞ்சாங்கம் நம்மை பைத்தியக்காரனாக்கியது. அவைகளிலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்பதற்குத்தான் திராவிட முன்னேற்ற கழகம், தந்தை பெரியாருடைய சுயமரியாதை இயக்கம் அதற்காகத்தான் தோன்றியது. நான் உங்களிடத்தில் கொஞ்சம் நேரம் எடுத்துக்கொண்டால் மன்னித்துக் கொள்ளுங்கள். உள்ளபடியே இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தந்தை பெரியாருடைய அருமை தெரியாது. எனக்கும் கலைஞருக்கும் பெரியாரை புரிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு இளைஞர்களுக்கு இருக்காது. இன்றைக்கு 50 வயதுக்கு உட்பட்டவர்கள் பெரியாரை பார்த்திருக்க மாட்டார்கள். பெரியார் இல்லை என்றால் இவ்வளவு பெரிய மகாநாட்டுக்கான வித்து ஊன்றி இருக்க முடியாது, இந்த எழுச்சி வந்திருக்காது. கலைஞரே ஒரு பெரிய எழுத்தாளராக, ஒரு பெரிய அரசியல் நிர்வாகியாக, ஒரு பெரிய ராஜதந்திரியாக வளர்ந்திருக்க மாட்டார். கலைஞரே கூட சுயமரியாதை உணர்வு அவருக்கு ஏற்படாமல் இருந்தால் இந்த இயக்கத்திலே தன்னை ஒப்படைத்துக் கொள்கிற ஆர்வம் வந்திருக்காது. அந்த சுயமரியாதை எப்படி என்னை உயர்த்தியதோ, எப்படி கலைஞரை உயர்த்தியதோ, அதை போல உங்களை எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். சுயமரியாதை உணர்வு நம்மை உயர்த்தும். சுயமரியாதை உணர்வு நம்முடைய மனதுக்கு தெம்பு தரும். சுயமரியாதை உணர்வு நம்முடைய மானத்தை காப்பாற்றும். சுயமரியாதை உணர்வு நம்முடைய சகோதரிகளுடைய பெருமையை காப்பாற்றும். சுயமரியாதை உணர்வு நம்மை தமிழனாக்கும். சுயமரியாதை உணர்வு எவன் காலையும் விழ வேண்டிய அவசியத்தை ஏற்படுத்தாது. எனவே அந்த சுயமரியாதை உணர்வை தந்தை பெரியார் நமக்கு தந்தார். அந்த தந்தை பெரியார் இல்லை என்றால் அண்ணா இல்லை, அண்ணா இல்லை என்றால் கலைஞர் இல்லை, கலைஞர் இல்லை என்றால் நாமெல்லாம் இல்லை. எனவே அதையெல்லாம் எண்ணி பார்த்து ஒரு செய்தி உங்களிடத்தில் படித்து காட்ட விரும்புகிறேன். அண்ணா சொன்னார், பெரியார் அறிவார், தாசராக உள்ள தமிழர் தரணி ஆண்டவர் என்பதும், தாசராக உள்ள தமிழர் அடிமையாக உள்ள தமிழர் உலகை ஆண்டவர் என்பதும், தரணி ஆண்ட அந்த காலத்திலேயே தன்மானத்தை ஓம்பினர் என்பதும்.
பெரியார் அவர்கள் மிக நன்றாக அறிவார்கள். மானத்தையும் உரிமையும் பெரிதென கொண்ட தமிழர்களை ஜாதி, வைதிக வெறி, பிறரை அடக்கி ஆள ஆணவம், சுரண்டி பிழைக்கும் சூது ஆகியவை அந்த காலத்திலே கிடையாது என்பதும், களத்திலே கடும் போரிடும் வீரர்களான தமிழர்கள் கபடரின் பொறியிலே வீழ்ந்தனர் என்பதும், கபடர்னா வஞ்சகர், வஞ்சகருடைய பொறியிலே வீழ்ந்தனர் என்பதும், மீண்டும் தம்மை உணரும் தன்மை பெற்றுவிட்டால் தமிழ் இனம் தாங்கள் தாசராக காரணத்தை கண்டறிந்து விட்டால் அவர்கள் கொலை வாளினை எடலா மிகு கொடியோர் செயல் அறவே என்று முழக்கமிட்டு கிளம்புவோர் என்பது. தமிழரின் இன்றைய நிலை தாழ்வுடையது, இடர் மிகுந்தது என்ற போதிலும் தங்கள் இனத்தை கெடுக்கும் கொள்கைகளை அவர் நீக்கிவிட்டால் களை எடுத்த வயலாவர், விழித்தெழுந்த வேங்கையாவர் என்பதும் பெரியார் அறிவார். அதை அறிந்த காரணத்தால் மத நம்பிக்கை மாசு துடைத்தெடுக, பழமை பாசி போக்கிடுக, வர்ணாசிரம கலை நீக்கிடுக, கபடரின் பிடியை போக்கிடுக என்று கனிவுடன் கூறுகிறார் தந்தை பெரியார். அவர் கிளர்ச்சிக்காரர் பெரியார். சிந்தனை சிற்பியாக இருப்பதாலே தான் அரசியல் என்றால் பஞ்சாயத்து போர்டிலிருந்து தொடங்கி பாராளுமன்ற உறுப்பினராவது என்ற ஏடி அரசியலை கொள்ளாமல் இன என்ன இடர் மிகுந்த காரியத்தில் இறங்கினார். ஒரு கவிதை படித்தேன், அது நினைவுக்கு வந்ததோ அதை சொல்கிறேன். ஒருவரை பற்றி அவர் இறந்து போன போது அவருக்கு சொல்லுகிற போது அவர் பஞ்சாயத்து தலைவரானார், ஊராட்சி ஒன்றியத்துக்கு தலைவரானார், சட்டமன்ற உறுப்பினரானார், மந்திரியாக கூட ஆனார். ஒரு முறை கூட மனிதனாகாமல் அவர் இறந்து போய்விட்டார். மனிதத்தன்மை இல்லாமலே பதவிகள் கூட வகிக்கிறார்கள். அந்த மனிதத்தன்மை வேண்டும் என்பதை பெரியாருடைய அந்த மனிதத்தன்மையை நமக்கு தருவதற்காகத்தான் தோன்றியது. அந்த பெரியார் இல்லை என்றால் நாம் இல்லை, தமிழர்களுக்கு வாழ்வில்லை, முன்னேற்றம் என்ற பாதையிலே நாம் நடைபோட முடியாது, நம்முடைய காலுக்கு கூட தெம்பு இருக்காது. எனவே அந்த வகையிலே இந்த பெரியார் அவர்களை பற்றி அண்ணா சொன்னதை, அண்ணா அவருடைய எழுத்துக்களை தயவு செய்து படித்து பாருங்கள். கலைஞருடைய பழைய ஏடுகளை எல்லாம் எடுத்து படித்து பாருங்கள், நூல்களை. இந்த உலகம் அறிவால் தான் இந்த உலகம் வெல்லப்படுகிறது. அந்த அறிவு நம்மிடத்தில் இருந்த அறிவை நாம் இழந்து விட்டோம், இருந்த ஆற்றலை இழந்து விட்டோம். நாம் பெற்ற வெற்றிகளை இன்றைக்கு தொடர்ந்து வெற்றி பெற முடியாத அளவுக்கு நாம் பலகீனமாகிவிட்டோம்.
அதையெல்லாம் மாற்ற வேண்டுமானால் கேட்டுக்கொள்கிறேன், நாம் பெரியார் வழியை மறக்கக்கூடாது. பெரியாரை ஒரு நாளும் மறவாதீர்கள், அறிஞர் அண்ணாவை மறவாதீர்கள், கழகத்தை மறவாதீர்கள், கலைஞர் தலைமையை மறவாதீர்கள். தமிழனாக வாழுங்கள், தமிழனாக வெல்வோம் என்று கூறி இந்த மாநாட்டை திறந்து வைத்து என் உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம்.
தோழர்களே, மாநாட்டின் முதல் நாள் நிகழ்ச்சி இனிதே முடிவடைந்து நாளை காலைய நிகழ்ச்சிகள் காலை 8 மணி அளவில் நாகூர் EM Hanifa Naushad அலி குழுவினரின் இசை நிகழ்ச்சியோடு தொடங்கும். அனைவரும் வருக என்று வரவேற்கிறேன்.
தீதும் நன்றும் பிறர் தரவாராயனும் நன்மொழியே நம் பொன்மொழியாம். போரை புறம் தள்ளி பொருளை பொதுவாக்கவே அமைதி வழிகாட்டும் அன்பும் ஐயன் வள்ளுவரின் வாய்மொழியாம். செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா, செம்மொழியான தமிழ் மொழியா.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் அமைப்பை பகுத்து கூறும்.
ஓரறிவு முதல் ஆறறிவு உயிரினம் வரையிலே உணர்ந்திடும் உடலமைப்பை பகுத்து கூறும்.
தொல்காப்புகள் தொல்காப்பியமும் ஒப்பற்ற குரல் கூறும் உயர் பண்பாடு. ஒலிக்கின்ற சில.